தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் டிபிவி மல்டிப்ளெக்ஸ் தியேட்டரில் நடிகர் ராமராஜன் நடிப்பில் ரிலீஸான சாமானியன் படம் நூற்றி பதினாறு நாட்கள் அரங்கம் நிறைந்த காட்சிகளாக ஓடி வெற்றி பெற்றது. இந்த வெற்றி குறித்து தென்னிந்திய ராமராஜன் ரசிகர் மன்றம் மாநில தலைவர் ஆலங்குளம் சாமானியன் எம் எஸ் சுப்பையா செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில்,
வணக்கம். மக்கள் நாயகன் ராமராஜன் சார் படம் வந்து சாமானியன் படம் வந்து நாங்கள் முத முத தேட்டரில் வந்து பார்க்கும்போது என்னமோ நினச்சோம். ஆனால் அது வந்து இப்போ என்னென்னா இந்த காலகட்டங்களுக்கு தகுந்தபடி உள்ள கதையாக நமக்கு அமைஞ்சிருக்கு. எல்லா மக்களுக்கும், அதாவது பாமர மக்கள் வந்து இதை பார்த்து இந்த படத்தை பார்த்து நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த மாதிரி ஒரு கதையாக அமைஞ்சிருக்கு இந்த படம். இந்த படம் அப்படி அமைஞ்சதுனால ஆலங்குளத்தை சுற்றி இருக்க கிராம மக்கள் நூ ஒரு ஐம்பத்தஞ்சு கிராம மக்களுக்கும் நாங்கள் நினைச்சோம் ரசிகர் ஒவ்வொரு ரசிகருமே எங்கள் ரசிகர் மன்றத்துலேருந்து ஒவ்வொரு ஆளாக ஒவ்வொரு கிராமத்தோட ரசிகரும் அந்த மக்கள்கிட்ட போய் நாங்கள் எடுத்து உரைச்சி இந்த படம் சாமானியம் நல்லா இருக்கு, நீங்கள் இந்த படம் பாருங்க, தொண்ணூற்றி அஞ்சு லட்சம் தொண்ணூ தொண்ணூத்தி தொண்ணூறு லட்ச ரூபா லோன் வாங்கி ஒரு குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படுதுங்க ஒரு நல்ல கதையை கொண்டு வந்திருக்காங்க. இந்த படம் வந்து ஆரம்பத்தில் வந்து நாங்கள் ஒரு இருபத்தஞ்சு நாள் ஓடுமான்னு நினச்சி நாங்கள் ஒரு மாதிரி நினைச்சோம். ஆனால் அந்த படத்தை போக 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 ஆடியன்ஸ் என்ன செஞ்சாங்க, தேட்டர் முதலாளி வந்து எங்களுக்கு ஒரு உதவி செஞ்சார். என்ன செஞ்சாருன்னா, சாமானியன் படம் வந்து சாமானிய மக்கள் பார்க்கக்கூடிய படம், இந்த படம் வந்து நான் டிக்கெட்டு விலையை ஐம்பது ரூபா வைக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஐம்பது ரூபா வச்ச உடனே எங்களுக்கு அது வந்து பெரிய சந்தோஷமா இருந்தது. ஏன்னா இதே மாதிரி திரையரங்கம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா திரையரங்குக்காரங்க திரையரங்கம் நினைத்தால் இதை வந்து ஐம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி மக்கள்கிட்ட ரீச் ஆகலாம். மக்களை ராமராஜன் படத்து மட்டும் இல்லை, எல்லா நடிகர் படமும் இந்த மாதிரி ஒரு விலை குறைப்பு வச்சு சாமானிய மக்கள் வந்து இந்த தியேட்டர்ல இருந்து படம் பார்க்கணும். தியேட்டர்ல இருந்து படம் பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு கதையா நமக்கு அமைஞ்சிருக்கு. இது தமிழ்நாடு ஃபுல்லா என்ன செய்யணும், மக்கள் இந்த படத்தை பார்க்கணும். இதுல வந்து நம்ம குடும்பம் ஒவ்வொரு குடும்பம் கஷ்டப்பட்டு தமிழ்நாடு இல்ல உலக நாட்டுல இன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ஏகப்பட்ட மக்கள் கஷ்டப்படுறாங்க. நம்மள மாதிரி நடுநிலையம் ஒவ்வொரு வீட்டிலையும் குழந்தைகள் நாலு புள்ளி அஞ்சு புள்ளியா இருக்கு. அந்த அஞ்சு புள்ளியோட உழைப்பு வெளியே தெரியல. ஆனா அந்த சாமானியன் படம் பார்த்ததுல இந்த நூத்தி பதினாறாம் நாள் இன்னைக்கு, அதாவது நூத்தி பதினஞ்சுல முடிக்க மாதிரி இருந்தது. பொதுமக்களுடைய வேண்டுகோளுக்காக மக்கள் நாயகன் ராமராஜன் படத்தை தியேட்டர் முதல்ல என்ன செஞ்சாங்க, ஒரு நாள் அதிகமா காட்டினாங்க. இந்த ரெண்டு நாள் ரெண்டு ஷோவுமே அரங்கு நிறைந்த காட்சிகள், ஆறரை காட்சி பத்தரை காட்சி அரங்கு நிறைந்த காட்சிகள். இதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லா தியேட்டர் அரங்கம் நினைத்தால் தியேட்டர் விலையை குறைச்சி சாமானிய மக்களை வந்து படம் பார்க்க எங்க செய்யலாம், தியேட்டருக்கு வர வைக்கலாம். எல்லா நடிகர் படமும் ஓடணுங்கிற எங்களுடைய நல்ல ஆசை தான். மக்கள் நாயகன் படம் மட்டும் ஓடணும்னு நினைக்கல, நல்ல கதைகள் வந்து இந்த மாதிரி அமையக்கூடிய படத்துக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கணும். இந்த சுத்தி இருக்க கிராமத்து மக்கள் அவ்வளவு பேருக்கும் நாங்க என்றென்னு கடமை உள்ளவரா இருப்போம், மறக்க மாட்டோம். நன்றியை ஒரு காலம் மறக்க மாட்டோம். இந்த தியேட்டர் உரிமையாளர் டி பி கருணாராஜாவுக்கும் வைகுண்ட ராஜாவுக்கும் அவங்க குடும்பத்தினருக்கும் கோடியான கோடி நன்றியை தெரிவித்து நாங்க இவங்களை என்னைக்கும் மறக்க மாட்டோம். மக்கள் நாயகன் ராமராஜன் எந்த படம் நடித்தாலும் வெள்ளி விழா மாதிரி கொண்டு வர கொண்டாடப்படும்.
தமிழ்நாட்டில் இந்த மாதிரி படம் தமிழ்நாட்டில் எந்த திரையரங்கம் வந்ததும் கிடையாது. தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா திரையரங்கும் இந்த படத்தை மறுபடியும் நீங்க போடலாம். தியேட்டர் முதலாளி மாதிரி நினைச்சால், நீங்க நினைத்தால் நடக்கும். எல்லா நடிகருக்குமே ஒரு வேண்டுகோள் கொடுக்க, நீங்க வந்து யார் படம் நூறு நாள் ஓட நினைக்காங்க. விக்ரம் படம் வந்து நூறு நாள் ஓடி இருக்கு இருபதுக்கு பிறகு. அதுக்கு பிறகு மக்கள் நாயகன் ராமராஜன் படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூத்தி பதினாறு நாள் ஓடினா பெரிய சாதனை. காமெடி கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இந்த கதையை பார்த்தவங்க அவ்வளவுமே கண்ணீர் விட்டு தான் வந்தாங்களே தவிர கண்ணீர் விடாத மனுஷனே கிடையாது. பெரிய விஷயம் என்னன்னா, லட்சுமி லட்சுமி நாராயணன் தேட்டர் இருக்கும்போது அப்போ வந்து ஆடியன்ஸ் தான், இப்போ வந்து வந்துட்டு இருக்க ஆடியன்ஸ். மக்கள் ராமராஜ் சார் படம் வந்த பிறகு சில பேர் சில படம் வந்து என்னன்னா வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் முடிஞ்சிடும். இது அப்படி இல்லை, நூத்தி பதினாறு நாளும் வருதுன்னா புது புது ஆடியன்ஸ் தான், பூராமே தாய் குலங்கள் தான். கிராமத்துல இருந்து அவங்களா ரூபாயை பிரிச்சு அவங்களா வந்துட்டு இருக்காங்க. இதுல வந்து எந்த விளம்பரமும் கிடையாது. எங்க பெரிய அதிசயம் என்னன்னா, டிவி விளம்பரம் கிடையாது, பேப்பர் விளம்பரம் கிடையாது. எங்க வந்து யூடியூப் சேனல் மட்டும்தான் எங்களுக்கு விளம்பரம். வேற எந்த விளம்பரமே எந்த விளம்பரமே கிடையாது. எங்களுக்கு மெயின் காரணம் யூடியூப் சேனல். ரெண்டாவது எங்களுக்கு பெரிய வரப்பிரசாதம் இளையராஜா இசையமைத்தது. மூணாவது எங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் தேட்டர் முதலாளி எங்களுக்கு டிக்கெட்டு விலையை குறைச்சது தான். இந்த தேட்டர் முதலாளிக்கு தான் உரிமையாளர் தேட்டர் முதலாளி டிபி கருணாராஜாவுக்கும் வைகுண்டராஜாவுக்கும் என்றென்று நாங்கள் கடமை உள்ளவராக இருந்து கோடி கோடியான நன்றியை தெரிவித்துக்கிறோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கும், இந்த படத்தை எல்லா மக்களும் பார்க்கணும். பார்த்து அந்த சாமானியன் பேங்க்ல லோன் வாங்கி முன்ன ஒரு செகண்ட் யோசிச்சா போதும், அது இந்த சாமானியன் கிடைச்ச வெற்றின்னு என் தலைவர் சொன்னாரு. அது வழியிலே நடக்க வேண்டும்.